நம்ம மாத பலன்ல மீன ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
மீன ராசிக்கு ஆடி மாதம் ஆரம்பமாகக்கூடிய அந்த நாளில் மனோகாரகன் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் குழப்பங்களுக்கான விளக்கங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே சந்திர பகவான் பஞ்சம ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால அந்த பஞ்சமஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய அல்லது வீரியமான செயல்பாடுகள் மூலமாக காரிய வெற்றியை வந்து அள்ளக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. கடக மாதம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில சூரிய பகவான் அமர்ந்து அதே கடக ராசியில வந்து சூரிய பகவானோடு சப்தமஸ்தானாதிபதி புதன் பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பார்த்தோம் அப்படின்னா மீனராசிக்கு உங்களுக்கே தெரியும், அவங்க வந்து ஏழரை சனி அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருக்காங்க. அப்படின்றப்ப எல்லா மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை, உங்களோட வீடியோவில் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லிட மாட்டீங்களா, இதை வச்சு நம்ம இந்த மாதத்தை கடந்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த வீடியோ பார்ப்பாங்க. அப்படின்றப்ப நம்ம மாத பலன்ல மீனராசிக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே ராசி பலனாக இருந்தாலும் மாத பலனாக இருந்தாலும் சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்வதாக இருந்தால் கூட அதில் வந்து நல்ல விஷயங்களை அதிகமாக சொல்லணுங்கிற விஷயத்தை தான் நமக்கு சாஸ்திரம் மெல்ல மெல்ல சொல்லி வச்சிருக்குது. இது நடக்காது, இது ஆகாது அப்படிங்கிற அபசகுணமான வார்த்தைகளை சாஸ்திர ரீதியாக பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை என்னுடைய சின்ன வயசுலேயே என்னுடைய மனசில் வந்து நான் பதிய வச்சிருக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம், நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது அந்த விஷயம் அந்த வார்த்தைகள் ஒலிக்கும் பொழுது உங்களுக்கு கெட்டது இருந்தால் கூட ஓரளவு நல்லது நடக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறது முக்கியமான விதியாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் நாம் நல்லது சொல்லி கூட நல்லது நடக்கலை அப்படிங்கிற ஆதங்கத்தில் சில பேர் வந்து ஒரு சில கேள்விகளை கேட்கலாம். அவங்களையும் நான் ஆதரிக்கிறேன். எதனால் அந்த மாதிரியான கேள்வி கேட்கக்கூடிய உங்களுக்கு நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய நல்லது முழுவதுமாக நடக்காமல் இருந்தால் கூட ஓரளவாவது நடக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதி. அந்த மாதிரி ஓரளவாவது நடக்கணுங்கிறதுக்காகத்தான் நிகழ்ச்சியில் வந்து ராசி பலன் சொல்லும்போது வெறுமனே ராசி பலன்களை மட்டும் சொல்லாமல் மாத பலன்களை மட்டும் சொல்லாமல் அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் பிரசன்னம் பார்த்து ராசி பலன் சொல்லக்கூடியது. ராசி பலன் கேட்குறீங்க அல்லது ராசி பலன் பார்க்குறீங்க அப்படிங்கிறத விட ராசி பலன் கேட்கக்கூடிய பாக்கியம் பெற்ற உங்கள் அனைவருக்கும் ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய மகிழ்ச்சியான விதி. அந்த வகையில் அதாவது மீன ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் ஏழரை சனி அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, ஏழரை சனி இருக்கிறதுனால கஷ்டம்னு சொன்னீங்க இல்லையா, ஏழரை சனி இருப்பதால் மட்டுமே கஷ்டமில்லை. ஏழரை சனி காலத்தில் வந்து ஜென்ம சனியாக இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பம். குழப்பம் அப்படிங்கிறது வெளியிலிருந்து வர வேண்டியதில்லை. உங்களுக்கு நீங்களே இழுத்து போட்டு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் இந்த மீன ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உண்மை. தனக்குத்தானே குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறது. எவ்வளவு சிக்கலான சூழல் வந்தாலும் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தகுதி யாருக்கு அதிகம்னா மீனராசிக்கு இருந்துட்டு இருக்குது. இருந்தாலும் அந்த எடுத்த தெளிவான முடிவை திரும்ப திரும்ப குழப்பிக்கக்கூடிய ஒரு குழப்பமும் இந்த மீனராசிக்கு தற்சமயம் இருக்குது அப்படிங்கிறத உண்மை. இருந்தாலும் இந்த மீன ராசிக்கு ஆடி மாதம் ஆரம்பமாகக்கூடிய அந்த நாளில் மனோகாரகன் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் குழப்பங்களுக்கான விளக்கங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே சந்திர பகவான் பஞ்சம ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால அந்த பஞ்சமஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய அல்லது வீரியமான செயல்பாடுகள் மூலமாக காரிய வெற்றியை வந்து அள்ளக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. கடக மாதம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில சூரிய பகவான் அமர்ந்து அதே கடக ராசியில வந்து சூரிய பகவானோடு சப்தமஸ்தானாதிபதி புதன் பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால சரளமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக அமையுது. நான்காம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வண்டி வாகன சேர்க்கைகளை எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு கடன் இருந்தாலும் இன்னொரு வாகனம் வாங்கக்கூடிய, அதுவும் ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆடி மாதம் அமைய போகுது. வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து வைராக்கியமாக இந்த வாகனத்தை வாங்கித்தான் ஆகணுங்கிற எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய ஒரு மாதமாக ஆடி மாதம் அமைய போகுது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வந்து சின்ன சின்ன வாக்குவாதம் வந்தால் கூட வாழ்வாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை தாழ்வு இல்லாமல் யோசிக்கக்கூடிய திட்டமிடக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும்.
சரி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா மீனராசிக்கு வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி வந்து வீட்லயும் சண்டை வரும், மனைவி கூட க- நிறைய சண்டை வரும்னு சொன்னீங்க. அப்ப இந்த விஷயத்தை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் தடுக்க முடியாது, விதிக்கப்பட்ட விதியை மாற்ற முடியாது.
ம்.
ஆனால் அந்த மாதிரியான தடங்கள் தாமதங்களை வந்து சகிச்சு அதில் வந்து ஜெயிச்சு வரக்கூடிய பாக்கியங்களை கண்டிப்பாக ஆன்மீகம் கொடுக்கும் அப்படிங்கிறது அற்புதமான விதி.
ம்.
அதனால் அந்த வகையில் அதாவது மீனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன தடை தாமதங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதற்கு மேலே நல்லதொரு அமைப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் பொதுவான பிரபஞ்ச விதியாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறக்க முடியாது. அந்த வகையில் மீனம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த மாதிரி சனி பகவான் கொடுக்கக்கூடிய தடங்கள் அப்படிங்கிறதுக்கு மேலே பொதுவாகவே மற்ற கிரகநிலைகள் சம்பந்தப்பட்ட வகையில் சின்ன சின்ன தடங்கள் ஏற்படக்கூடிய அந்த அமைப்புகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்காக முழுவதுமாக த தடங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிவர்த்தி கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த தடங்கள் சம்பந்தப்பட்ட தாமதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு வியாழக்கிழமை நாட்களுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது.
வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவானுடைய ஹோரைகளில் வந்து நீங்கள் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே ஹோரை அப்படிங்கிறது சுப கிரகங்களுடைய ஹோரை மிகப்பெரிய அம்சங்களை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு சினிமா பட தயாரிப்பாக இருந்தாலும் சரி, புதிய தொழில் அப்படிங்கிற பெரிய தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, இதற்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வளர்ந்து வருவதற்கு சிறந்து வருவதற்கு ஹோரை அப்படிங்கிற விஷயம் முக்கியமாக கருதப்படுகிறது. ஹோரை சாஸ்திரம் அப்படிங்கிறது சிறப்பாக செயல்படுது. அந்த வகையில் வந்து இந்த ஹோரை அப்படிங்கிறதுல வந்து குரு பகவானுடைய ஹோரை வரக்கூடிய நேரங்களில் குலதெய்வத்தை வந்து நமஸ்காரம் பண்ணுறது. இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு நேரடியாக போய் வழிபாடு பண்ணணுங்கிற விதி கிடையாது. உங்களால் முடியல அப்படின்னா எந்த தெய்வத்தை இந்த மாதம் அல்லது இந்த நாளில் வழிபடணுமோ அந்த தெய்வத்தினுடைய நாமாவளியை உச்சரித்து நீங்கள் நமஸ்காரம் வச்சுக்கிட்டாலே போதும், நல்ல பலன்கள் நாடி வரக்கூடிய, அதாவது விட்டு போன நன்மைகள் எல்லாம் வீடு வந்து தேடி வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை ஆன்மீகம் அற்புதமாக கொடுக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மை.
சார், பார்த்தோம் அப்படின்னா மீனராசி வந்து என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ், எந்த மாதிரியான ஒரு தாமதத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்றதையுமே சொன்னீங்க. அதே மாதிரி அது என்ன வழி, என்ன கோரையில வந்து பூஜை பண்ணணும் அப்படின்ற வரைக்குமே தெளிவாக சொன்னீங்க. கண்டிப்பா ஏழரை சனியை கடந்துட்டு இருக்க மீனராசிக்கு இது உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.